Tiruppur மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள நிழலி கிராமத்தில் கடந்த 4 வருடங்களாக இலவச வீட்டுமனை பட்டா வழங்காமல் இருந்த தமிழக அரசு 5 மாதங்களுக்கு முன்பு பட்டா வழங்கியது. ஆனால் வழங்கப்பட்ட பட்டாவிற்கான இடத்தை ஆய்வு செய்வதில் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். நிழலி ஊராட்சிக்கு உட்பட்ட புள்ளக்காளிபாளையம் பகுதியில் 25க்கும் மேற்பட்ட அருந்ததியர் சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் அனைவருக்கும் சொந்த வீடுகள் இல்லாத நிலையில் கடந்த 4 ஆண்டுகளாக இலவச வீட்டுமனை பட்டா கோரி போராடி வந்தனர். இதையடுத்து கடந்த மார்ச் 8ஆம் தேதி 20க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இலவச பட்டா வழங்கியது. ஆனால் பட்டா வழங்கி 5 மாதங்கள் கடந்தும் இடம் ஒதுக்கப்படவில்லை. தற்போது ஒதுக்கப்பட்ட இடம் பொதுமக்கள் வாழ்வதற்கு தகுதியற்றது என்று குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்டிக் கொடுக்க நிதி ஒதுக்கப்பட்டதாகவும் தெரிகிறது. இந்நிலையில் பொதுமக்கள் விரும்பாத இடத்தில் வீடு கட்ட நிதி ஒதுக்கியதாக கூறி மாவட்ட நிர்வாகத்தையும் தமிழக அரசையும் கண்டித்து கிராம நிர்வாக அலுவலகத்தில் 30க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் காங்கேயம் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
பௌத்தன் ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவையினுடைய நிறுவன தலைவர், tiruppur மாவட்டம் காங்கேயம் வட்டம் எல்லப்பழம்புதூர் ஊராட்சி வளையம் பகுதியைச் சேர்ந்த பட்டியலின அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த 20 பயனாளிகளுக்கு பட்டா வழங்கப்பட்டு 5 மாதங்களாகியும் தற்பொழுது வரை இடத்தை அளவீடு செய்து கொடுக்கவில்லை. இவர்கள் மாவட்ட ஆட்சியர், வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் என பல முறை மனுக்கள் கொடுத்தும் பொதுமக்களை அளக்கெடுக்கின்ற வேலையைத்தான் அதிகாரிகள் செய்து வந்தனர். இன்று அளக்கிறோம், இடத்தை சர்வே செய்கிறோம் என்ற பெயரில் வந்தார்கள். அங்கே அந்த இடத்தை போய் ஆய்வு செய்து பார்த்த பொழுது பொட்டல் காடாக ஓடை கரை பகுதியிலே வாழுவதற்கே தகுதியற்ற இடத்தை காட்டினார்கள். எங்களுக்கு அந்த இடம் வேண்டாம், வேறு இடம்தான் வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு எல்லப்பளைம்புதூர் கிராம நிர்வாக அலுவலகத்திலே காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். உடனடியாக மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் வேறு இடத்தை தேர்வு செய்து உடனடியாக மக்களுக்கு தர வேண்டும் என கேட்டு.
வணக்கம், என் பேர் துளசிமணி. நாங்கள் இந்த மாதிரி 7 வருஷமாக இடத்த இலவச இடத்துக்கு நாங்கள் எழுதியிருந்தோம். இது வரைக்கும் வராமல் இருந்தது. இப்போ பட்டா கொடுத்துட்டாங்க. பட்டா கொடுத்து எங்களுக்கு இன்னும் இடம் வந்து அளந்து கொடுக்கல. இதை பற்றி நாங்கள் வந்து பல முறை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். யாரும் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கிற மாதிரி தெரியல. நாங்களும் வந்து அலைஞ்சிட்ருக்குறோம். இன்னும் எங்களுக்கு எந்த ஒரு முடிவும் தெரியல.